மனமே எல்லாம். நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாக ஆகிறாய். நம்மிடம் உள்ள ஒரே மிகப்பெரிய சொத்து நமது மனம் மட்டுமே. அதை சரியாக பயிற்றுவித்தால் அளப்பரிய செல்வங்களை அடைய முடியும். அனைத்தும் நம் மனதின் பிரதிபலிப்பு என்பதால் நம் மனத்தால் அனைத்தையும் மாற்ற முடியும். பயிற்சி மட்டுமே மனதின் சக்திகளையும் உடலின் சக்திகளையும் அவற்றின் பரிபூர்ண நிலைக்கு கொண்டு வருகிறது. உறுதி மிக்க பாறை புயல் காற்றில் அசைவதில்லை. அதுபோல் அறிவாளிகள் புகழ்ச்சிக்கும் இகழ்ச்சிக்கும் மனம் மயங்குவதில்லை. எதிர்மறை எண்ணங்களுக்கு உங்கள் மனக்கதவை மூடும்போது உங்களுக்கு வாய்ப்பின் கதவு திறக்கிறது. ஒரே நேரத்தில் நேர்மறை உணர்ச்சிகள் மற்றும் எதிர்மறை உணர்ச்சிகள் இரண்டும் மனதை ஆக்கிரமிக்க முடியாது. கல்வியின் நோக்கம் வெறுமையான மனதை திறந்த மனதாக மாற்றுவதாகும். வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதில் உங்கள் மனதை நிலைநிறுத்துங்கள். உங்களுக்கு என்ன வேண்டாமோ அதில் அல்ல. அன்பும் இரக்கமும் நிறைந்த இதயமே மன வலிமை, மன உறுதி, மகிழ்ச்சி மற்றும் மன அமைதிக்கான முக்கிய ஆதாரமாகும். யதார்த்தம் மனதினால் உருவாக்கப்பட்டது. நம் மனதை மாற்றுவதன் மூலம் நம் யதார்த்தத்தை மாற்ற முடியும். மாற்றம் இல்லாமல் முன்னேற்றம் சாத்தியமற்றது. மனதை மாற்ற முடியாதவர்களால் எதையும் மாற்ற முடியாது. உங்கள் மனதை வெறுமையாக்குங்கள். தண்ணீரைப் போன்று உருவமற்று வடிவமற்று இருங்கள். தண்ணீரால் தடைகளை கடந்து செல்லவும் முடியும் அல்லது அதை உடைத்து எறியவும் முடியும். மனிதர்களால் தங்கள் மனப்பான்மையை மாற்றுவதன் மூலம் தங்கள் வாழ்க்கையை மாற்றிக் கொள்ள முடியும். நன்றியுள்ள மனம் ஒரு பெரிய மனம். அது இறுதியில் பெரிய விஷயங்களை தானே ஈர்க்கிறது.
ஒரு தனி மனிதனாக இரு. கடினமாக உழைக்க, படிக்க, மனதை நேராக்க யாரையும் நம்பாதே. உடல் உழைப்பு உடலை பலப்படுத்துவதைப் போலவே சோதனைகளும் மனதை பலப்படுத்துகின்றன. நீங்கள் நினைக்கும் விடயங்கள் உங்கள் மனதின் தரத்தை தீர்மானிக்கின்றது. நன்றி, வணக்கம்.